Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம காவேரியை தண்ணி எடுத்துகிட்டு வர சொல்லி குடம் கொடுத்து நம்ம சாரதா வந்து அனுப்புகிறாங்க. நம்ம காவேரியுமே அவங்க பாட்டுக்கு குடத்தை தூக்கிட்டு போகிறாங்க. நிவின் வந்து காவேரியை பார்த்து ரொம்பவே பரிதாபப்படுறாங்க, ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. ஏன்னா காவேரியுமே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, அவள் இந்த மாதிரி டைமில் வேலை செய்யக்கூடாது. ஆனால் வீட்டில் உள்ளவங்களுக்கு காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் தெரியாததுனால காவேரிக்கு நிறைய வேலை வைக்கிறாங்க. பாவம் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி காவேரியே பார்த்துக்கிட்டு இருக்கேன். இங்கே யமுனா இருந்தாலும் கவனித்து பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. என்ன இந்த நிவின் காவேரி அக்கா எங்கெல்லாம் போகுதோ அந்த பக்கமே பார்க்குறாரு, காவேரி அக்காவே பார்த்துக்கிட்டு இருக்காரு. இவருக்கு என்னதான் ஆச்சுன்னு தெரியலையே, கொஞ்ச நாளாக நல்லா தான் இருந்தார், இப்போ திரும்பவும் காவேரி அக்கா ஞாபகம் வந்துருச்சு இவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தப்பு தப்பாக யோசிக்கிறாங்க. நிவினையும் காவேரியும் ஒன்று சேர்த்து வச்சு பயங்கர கடுப்பாகுது. அதுக்கப்புறம் இங்கே நம்ம காவேரியுமே தண்ணி எடுத்துகிட்டு வரப்போ கால் ஸ்லிப்பாகி அப்படியே விழுந்துடுறாங்க. உடனே நம்ம காவேரி பயங்கரமாக ரொம்பவே பயப்படுறாங்க. ஏன்னா வயிற்றுல குழந்த இருக்குல்ல, ஃபஸ்ட்டு நம்ம வெயிட்டவே தூக்கக்கூடாது, இப்போது நம்ம கீழே விழுந்துட்டோமே, ஐயோ பாப்பாவுக்கு ஏதாச்சும் அடிபட்டிருக்குமோ, பாப்பாவுக்கு ஏதாச்சும் ஆயிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்பவே பதட்டப்படுறாங்க. உடனே வயிற்றுல கையை வச்சு, பாப்பா உனக்கு ஒன்றும் ஆகலை இல்லை, சாரிடா, நான் தான் கவனமாக போகாமல் போயிட்டேன், கால் ஸ்லிப் ஆயிடுச்சு, சரி சரி நீ நல்லா இருக்கல்ல, உனக்கு ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு வயிற்றை பார்த்து தனியாக பேசிக்கிறாங்க. இங்கே அப்போ தான் மாமி வராங்க. உடனே பங்கஜம் இருந்துட்டு, என்ன காவேரி நீ பாட்டுக்கு ரொம்ப நேரமாக வயிற்றை தடவி தடவி பார்த்து என்னமோ பேசிக்கிட்டு இருக்க, வயிற்றை பார்த்து, ஆமாம் வயிற்றுக்குள்ளே பாப்பாது இருக்கா, அதை பார்த்து பேசிக்கிட்டு இருக்க, என்ன காவேரி உனக்கு ஏதாச்சும் பைத்தியம் முத்திருச்சா என்ன அப்படின்ற மாதிரி இங்கே மாமி கேட்க, இங்கே காவேரி ரொம்பவே பதட்டப்படுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கே தண்ணி குடம் தூக்கிட்டு போனேன், கால் ஸ்லிப்பாகி கீழே விழுந்துட்டேன், அதான் வயிற்றுல எது ஏதாச்சும் அடிபட்டிருக்கான்னு பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேறு எங்கேயாவது அடிபட்டிருக்கான்னு பார்க்கல, விழுந்த இடத்த விட்டுட்டு வயிற்றை பார்த்துக்கிட்டு இருக்க, என்ன மாசமாக இருக்கிற மாதிரியே பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே காவேரிக்கு பயங்கரமாக டவுட் வந்துடுது. ஒருவேளை இவங்களுக்கு நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் தெரிஞ்சிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. சரி காவேரி, உன்னை பார்த்தாவே எனக்கு அவ்வளோ ஒரு கோவம் வருது, ஏன்னா ஹவுஸ் ஓனர்னு கூட பார்க்காம நீ என்ன நேற்று எப்படியெல்லாம் திட்டிட்டு போன, அது மட்டும் இல்லாமல் அந்த விஜய் அம்பி கூட ரொம்ப நெருக்கமாக வேற பழகுற, எங்களை பார்த்தா உங்களுக்கு பயம் இல்லையா, உங்கள் குடும்பத்தில் உள்ள யாரையுமே இந்த வீட்டில் தங்க வச்சிருக்கவே மாட்டேன், இன்றைக்கே வந்து இந்த ஆற்றை விட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி அடிச்சிருப்பேன், எல்லாம் உன்னால தான், உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கல, உன்னுடைய புத்தியுமே சரியில்லை, பாவம் அந்த விஜய் தம்பி ரொம்ப நல்லவர், அவரை வளைச்சி போட தானே பார்க்குற, உன்னெல்லாம் இங்கே வைக்கவே கூடாதுன்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். என்ன பண்ணுறது, உங்கள் எல்லாரையும் துரத்தி அடிக்கலான்னு வந்து பார்த்தா கங்கா வேற மாசமாயிட்டிருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால தான் சந்தோஷமாக இருக்காங்க எல்லாரும். எதுக்காக எல்லாரையும் கஷ்டப்படுத்தணும் அப்படின்றதுக்காக நான் சைலண்ட்டாக வந்தேன். இல்லை அவ்வளோதான். இங்கே பார் காவேரி, என்கிட்ட நீ பார்த்து நடந்துக்கோ, உன்னுடைய திமிருத்தனத்தெல்லாம் என்கிட்ட காட்டாத அப்படின்னு சொல்லிட்டு மாமி வந்து மிரட்டிட்டு போகிறாங்க. இங்கே நம்ம காவேரிக்கு அதெல்லாம் ஒரு இதாகவே எடுத்துக்கல, வயிற்றுல ஏதாச்சும் அடிபட்டிருக்கான்னு மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம காவேரி போயிட்டு ரொம்ப நேரம் ஆச்சு, அவங்களால தண்ணி குடம் தூக்க முடியுமா என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து ஒரு நல்ல எண்ணத்தோடு தான் வெளியே வந்து பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் குடமெல்லாம் கீழே விழுந்திருக்கு. காவேரியுமே எங்கேயாச்சும் அடிபட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் அப்படியே தட்டி விட்டுறாங்க. மண்ணெல்லாம் அதாவது மண் ஒட்டிகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. இதை பார்த்து நம்ம நிவின் இருந்துட்டு, என்ன காவேரி விழுந்துட்டே என்ன, பார்த்து உஷாராக இருக்க வேண்டியது தானே, இப்படி விழுந்தா உடம்புக்கு என்ன ஆகுறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நிவின் வந்து ரொம்பவே பதட்டப்படுறாங்க. பின்னாடி இங்கே யமுனாவும் வந்து இங்கே நிவினும் காவேரியும் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாட்ச் பண்ணுறாங்க. இங்கே நம்ம காவேரியும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை நிவின், கால் ஸ்லிப் ஆயிடுச்சு அவ்வளோதான், எனக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு குடத்தை எடுக்க போகிறாங்க. உடனே இங்கே நம்ம நிவினும் இல்லை காவேரி நீ போ, நான் தண்ணி கொண்டு வரேன் போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேண்டாம் நிவின், நானே கொண்டு போயிடுறேன் கொடுங்க அப்படின்னு சொல்லி குடத்தை வாங்குறாங்க. இருந்தாலும் நம்ம நிவின் வந்து இங்கே பாரு காவேரி, நீ இந்த மாதிரி நேரத்தில் எந்த வேலையும் செய்யக்கூடாது, நீ போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் இங்கே பார்த்துக்கிட்டு இருந்த யமுனாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. இருந்தாலும் அவங்க என்ன பேசிக்கிறாங்க அப்படின்ற கேட்கறதுக்காக அங்கேயே நின்றுக்கிட்டு இருக்காங்க. இங்கே காவேரி இருந்துட்டு, எதுக்காக நிவின் உங்களுக்கு சிரமம், நானே தண்ணி குடம் தூக்கிட்டு போகிறேன் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, நான் சொல்கிறது உனக்கு புரியலையா? இந்த மாதிரி டைமில் நீ தண்ணி குடமெல்லாம் தூக்கக்கூடாது, வெயிட்டெல்லாம் தூக்கவே கூடாது, படிக்கட்டும் ஏறக்கூடாது, சரியா? 3 மாதம் வரைக்கும் நல்லா ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டால் யமுனாவுக்கு பயங்கரமாக டவுட் வந்தது. என்ன மாசமாகிறவங்க செய்ய வேண்டிய வேலை, செய்யக்கூடாத வேலையெல்லாம் நிவின் வந்து காவேரி அக்காவுக்கு சொல்லிக்கிட்டு இருக்காரு, ஒருவேளை காவேரி அக்கா ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனாவுக்கு டவுட் வருது. இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு, இல்லை நிவின் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இப்படியெல்லாம் நான் வேலை செய்யாமல் இருக்க முடியாது, அப்படி இருந்தேன்னா நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன் அப்படின்ற விஷயத்த சொல்ல வேண்டியதாக வந்துடும். அதுக்கப்புறம் இந்த விஷயம் யாருக்காச்சும் தெரிஞ்சிச்சுன்னா வீட்டில் உள்ள எல்லாருமே பயங்கரமாக கோவப்படுவாங்க, டென்ஷன் ஆகுவாங்க, தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நிவின் இருந்துட்டு, இங்கே பாரு காவேரி, அதான் நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் யாருக்கும் தெரியாதுல்ல, நமக்கு மட்டும்தானே தெரியும், நீ எதுக்காகவும் கவலைப்படாத, நீ போ, நான் இங்கே இருக்கிற வரைக்கும் உனக்கான வேலை எல்லாத்தையுமே செஞ்சு கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல எண்ணத்தில் சொல்கிறாங்க. ஆனால் இங்கே யமுனா வந்து தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. ஓ, காவேரி அக்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா? இந்த விஷயம் விஜய் மாமா கூட தெரியாது, இவருக்கு நிவினுக்கு எப்படி தெரியும்? இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் இந்த விஷயம் தெரியுமா? வீட்டுக்கு தெரிஞ்சால் ஏதாச்சும் பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அக்கா சொல்லுது. அப்போது என்ன நடக்குது இவங்க ரெண்டு பேருக்குள்ள? ஐயோ என் வாழ்க்கை போச்சு, காவேரி அக்கா என் வாழ்க்கையை மொத்தமாக டோட்டலாக காலி பண்ணிருச்சு, இந்த அக்கா இப்படியெல்லாம் பண்ணுன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட எங்கள் காவேரி கிட்ட வந்து, அக்கா நீங்கள் பண்ணுறது உங்களுக்கே நியாயமாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் காவேரியோ, என்ன யமுனா என்ன பேசிக்கிட்டு இருக்க, நான் பண்ணுறது என்ன நியாயமாக இருக்கான்னு கேட்குற, நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி கேட்குறாங்க. உடனே நம்ம யமுனா இருந்துட்டு, என்னக்கா தெரியாத மாதிரியே நடிக்கிற, என் வாழ்க்கையை குழி தோண்டி புதைச்சிட்டல, என் புருஷன் தான் உனக்கு கிடைச்சாராக்கா, என் நிவின் தான் கிடைச்சாரா உனக்கு, வேறு யாரும் கிடைக்கலையா, எதுக்காக நிவினை விடாமல் துரத்திக்கிட்டு இருக்கீங்க? இப்போ தான் நிவின் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவரோட மூடவே மைண்டவே மாற்றிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காரு. இப்போ தான் என்னை கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு பிடிக்க வருது. அது அந்த டைமில் பார்த்து நீங்கள் அவர் மனசுக்குள்ளே போகணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு வேறு ஆளே கிடைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அசிங்கமாக இங்கே காவேரி கிட்ட யமுனா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம காவேரிக்கு ரொம்பவே அசிங்கமாக போகுது. நம்ம காவேரி இருந்துட்டு, என்ன யமுனா வாய் கூசாமல் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, இப்படி பேசுறதுக்கு உனக்கு நாக்கு கூசவே இல்லையா, என்னையும் நிவனும் இந்த ஒன்று சேர்த்து தப்பாக பேசுறியே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வேறு எப்படிக்கா பேசுறது, நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே நான் கேட்டேன், நீங்கள் உனக்காக நிவன் வந்து எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துட்டு போகிறாராம், இதெல்லாம் பார்க்குறதுக்கு எப்படிக்கா இருக்கிறது, எனக்கே அசிங்கமாக இருக்குது, அவமானமாக இருக்குது, உனக்கு கொஞ்சம் கூட அவமானமாகவே இல்லையாக்கா அப்படின்னு சொல்லிட்டு யமுனா கேட்க எங்கள் காவேரிக்கு ரொம்பவே கஷ்டமாக போகுது. ஏன் யமுனா ஏன் இதுக்கெல்லாம் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன், என் மனசு ரொம்ப கஷ்டப்படுது யமுனா, நீ நினைக்கிற மாதிரி இப்போ வரைக்குமே நான் நிவினை எப்போவுமே தப்பான எண்ணத்தில் பார்த்தது கிடையாது, அவருமே அப்படி தான், ஏன் உன் புத்தி மட்டும் இப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து யமுனாவை கேட்குறாங்க. யமுனா இருந்துட்டு, நீங்கள் பண்ணுற வேலைக்கு வேறு எப்படிக்கா என்னை கேட்க சொல்கிற, உன்னெல்லாம் அக்கான்னு சொல்லவே எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்கல, ச்சே என் வாழ்க்கையில் நீங்கள் ஏன் தான் இப்படியெல்லாம் விளையாடுறீங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு யமுனா வந்து பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நிவினுக்கு பயங்கர கோவம். யமுனா வார்த்தையை அளந்து பேசு, எதுக்காக இப்படி காவேரி மேலேயும் என் மேலேயும் தப்பான ஒரு பழியை போடுற, அப்படி ஒரு எண்ணத்தில் நாங்கள் பழகவே கிடையாது, ஏன் யமுனா உன் புத்தி இப்படியெல்லாம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிவினுமே கேட்குறாங்க. என்ன நிவின் நீங்களுமே இப்படி பேசுகிறீங்க, ஓ அப்போது என்னை விட உங்களுக்கு காவேரி தான் முக்கியமாக போயிட்டாளா, சரி சரி இப்போ எனக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு, என்னை எப்படியாவது சண்டை போட்டு என்னை டிவோர்ஸ் வாங்க வச்சுட்டு நீங்கள் காவேரி கூட திரும்ப ஒன்று சேரலான்னு பார்க்குறீங்க.
காவேரி அக்காவும் விஜய் மாமாவும் பிரிஞ்சிருக்காங்க. இப்போ இந்த சமயம் பார்த்து நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேரலான்னு பார்க்குறீங்க, எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு யமுனா வந்து ரொம்பவே தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நிவினுக்கு பயங்கர கோவம் வருது. உடனே யமுனாவை அடிக்க போகிறாங்க. இங்கே பாரு யமுனா, இதுக்கப்புறம் ஒரு வார்த்தை நீ இப்படி பேசுன அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க, இப்போ வந்து நான் ஒரு முக்கியமான விஷயம் கேட்குறேன். ஏதோ காவேரி அக்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற மாதிரி நீங்கள் பேசுனீங்களே, அப்போது காவேரி அக்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது, வீட்டில் உள்ள யாருக்குமே தெரியாது, உங்கள் ரெண்டு பேருக்கு மட்டும் தெரிஞ்சிருக்கா? அப்போது இதை யார் குழந்தைன்னு நான் நினைக்கிறது? விஜய் மாமாவுக்கு உண்டான குழந்தையா இல்லை உங்களுக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அசிங்கமாக பேச இங்கே நிவின் வந்து பல்லார்னு ரெண்டு அறை விட்டுறாங்க யமுனாவுக்கு. யமுனாவுக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது. என்னங்க நீங்கள் காவேரி அக்காக்காக என்னவே அடிக்கிறீங்களா? ஓ, அவ்வளோ தைரியம் வந்துருச்சா? என் கழுத்துலலாம் நீங்கள் தாலி கட்டியிருக்கீங்க, காவேரி அக்கா கழுத்துலேயே தாலி கட்டியிருக்கீங்க, என்ன நடக்குதுன்னு தெரியல. நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப ரொம்ப டென்ஷன் ஆகுது. இங்கே பாருங்க நிவின், இதுக்கப்புறம் நீங்கள் என்கிட்ட பேசவே தேவையில்ல, இப்படி ஒரு புருஷன் எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா சொல்கிறாங்க. இங்கே காவேரிக்கு பயங்கரமாக அழுகையாக வந்துடுது. உடனே இங்கே யமுனா, நீ ரொம்ப தப்பு தப்பாக கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்க, சத்தியமாக நானும் நிவினும் தப்பான எண்ணத்தில் பேசவே கிடையாது, நான் ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம யமுனாவுக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. தெரியுதுக்கா, நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தீங்க, இருந்தாலும் எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக தான் இருக்குது. ஆனால் உன் வயிற்றுல உண்டாயிருக்கிற குழந்த யாரோட இது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் வெக்கமே இல்லாமல் யமுனா வந்து கேட்டதுமே நம்ம காவேரியோட மனசு ரொம்பவே சுக்குநூறாக உடஞ்சி போகுது. யமுனா, இதுக்கப்புறம் நீ ஒரு வார்த்தை கூட பேச தேவையில்ல, இப்படி இவ்வளோ கேவலமாக இவ்வளோ சீப்பாக என்னை நினச்சி வச்சுருக்க, சீ, இப்படி போயிட்டு ஒரு தங்கச்சியோட வாழ்க்கையில் நான் விளையாடுவேனாடி, எவ்வளோட வாழ்க்கையிலையும் நான் இப்படி ஒரு விளையாட்டை விளையாட மாட்டேன். என் புருஷன் எனக்கு இருக்கிறப்ப மற்றவங்களோட வாழ்க்கையில் பங்கு போட்டு விளையாடணும்னு எனக்கு என்னடி அவசியம் இருக்குது? சீ, இப்படியெல்லாம் பேசுறதுக்கு உனக்கு உடம்பு கூட கூசலை பாரு, உன்னெல்லாம் நினைக்கவே எனக்கு அருவெருப்பாக இருக்குது. இங்கே பாரு யமுனா, இதுக்கப்புறம் நீ ஒரு வார்த்தை பேசின அவ்வளோதான். நானும் விஜயும் அக்ரிமெண்ட்டு போட்டு கல்யாணம் பண்ணியிருக்கலாம், ஆனால் நானும் விஜயும் புருஷன் பொண்டாட்டியாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்கோம். ஆனால் இப்படியெல்லாம் நீ கேவலமாக பேசுவேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. யதார்த்தமாக நான் நேற்று கோவிலுக்கு போன இடத்துல மயங்கி விழ பார்த்தேன். அப்போ தான் நிவின் வந்தார். நிவின் வந்து என்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனார். அதுக்கப்புறம் தான் அவருக்கே தெரியும் யதார்த்தமாக சொன்ன விஷயந்தான் இது. யாருக்கு அம்மாவுக்கு தெரிஞ்சா அம்மா ரொம்ப அழும் ஃபீல் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சொல்லாமல் இருந்தேன். விஜயும் நானும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறது அம்மாவுக்கு பிடிக்கல. நான் தப்பான வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துட்டேன்னு சொல்லிட்டு இப்போ வரைக்குமே அம்மா என் மேலே ரொம்பவே கோவமாக இருக்குது. அதனால தான் இந்த விஷயத்த சொல்லாமல் மறைச்சிக்கிட்டு இருக்கேன். அதை விட இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, வெண்ணிலா வந்து எங்கள் வீட்டில் இருக்கிறது, வெண்ணிலாவுக்கு ஒரு சரியான முடிவு வரணும். அதாவது வெண்ணிலா வந்து அந்த வீட்டை விட்டு போனதுக்கப்புறம் தான் நான் அந்த வீட்டுக்கு போவேன், விஜய் கூட ஒன்று சேர்ந்து வாழ்வேன்னு சொல்லிட்டு நான் ஒரு இதில் இருக்கேன். அதனால தான் இந்த விஷயத்த யார்கிட்டையும் சொல்லாமல் இருக்கேன். அதே சமயம் விஜய் கூட இந்த விஷயம் தெரியாது. ஏன்னா இந்த குழந்தைய வச்சு அவர் என் கூட வாழணுன்ட்டு அவர் நினைக்கக்கூடாது. நானா வெண்ணிலாவா, வெண்ணிலா விட நான் தான் அவருக்கு முக்கியம் அப்படின்னா அவர் என்னை தேடி வரட்டும். இந்த குழந்தையால தான் நானும் அவரும் ஒன்று சேரணும் அப்படின்றது எனக்கு கிடையவே கிடையாது. அவர் என்ன முடிவு எடுத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே சமயம் இங்கே பாரு யமுனா, இதுக்கப்புறம் நீ இப்படி என்னை தப்பாக பேசாத. எனக்கு நீ பேசின பேச்சுக்கு செத்துடலாம் போல் இருக்குது. ஆனால் நான் என்ன தப்பு பண்ணேன், நான் எதுக்காக சாகணும்? இங்கே பாரு யமுனா, இதுக்கப்புறம் உனக்கும் எனக்கும் எந்த ஒரு உறவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி அழுதுகிட்டே போயிடுறாங்க. இங்கே நிவின் இருந்துட்டு, என்ன யமுனா என்ன பேசுறதுன்னு கூட இப்படி தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்க, ச்சீ நீ எல்லாம் மனுஷ ஜென்மமா, உன்னெல்லாம் என் பொண்டாட்டின்னு சொல்லவே எனக்கு நாக்கு கூசுது. உன்னெல்லாம் கல்யாணம் பண்ண பாரு, என்ன சொல்லணும், நான் உன்னை பிடிச்சி போய் ஒன்றும் கல்யாணம் பண்ணல, பிடிக்காம தான் லவ் கல்யாணம் பண்ணேன். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் உன்னை லவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் எனக்கு கொஞ்சமாச்சு தோணுச்சு. ஆனால் இனிமே அந்த ஒரு எண்ணம் எனக்கு இல்லவே இல்லை. இதுக்கப்புறம் உன் கூட ஒன்று சேர்ந்து வாழணுன்ட்டு எனக்கு கொஞ்சம் கூட மனசில் தோணவே தோணாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கே நம்ம நிவின் வந்து சொல்கிறாங்க. யமுனா இருந்துட்டு, ஐயோ நிவினையும் காவேரி அக்காவும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோமோ, நிவின் என்னை மன்னிச்சிடுங்க நிவின், நீங்கள் ரெண்டு பேரும் கூடி கூடி பேசிக்கிட்டு இருக்கிறது, அதே சமயம் நீங்கள் காவேரி அக்காவே பார்த்து ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டே இருந்தது, அதே சமயம் நேற்று நீங்கள் ரெண்டு பேரும் காரில் ஒன்றா போனது அதெல்லாம் பார்த்துட்டேன், எனக்கு என்னமோ நீங்கள் தப்பு பண்ணுறீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே தோணிக்கிட்டே இருந்தது. அதனால தான் நிவின் நான் இப்படியெல்லாம் கேட்டேன், நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நம்ம நிவின் எடுத்துகிட்டு, இங்கே பாரு யமுனா, காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் எனக்கு நேற்று தான் தெரிஞ்சிச்சு, அதனால தான் தண்ணி குடம் தூக்கிட்டு வராளே, ஏதாச்சும் ஆகிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அவளை நினச்சி பரிதாபப்பட்டனே தவிர அவன் மேலே எந்த ஒரு தப்பான எண்ணமும் எனக்கு கிடையாது. நீ இப்படியெல்லாம் யோசிப்பேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல யமுனா, எனக்கு உன்னெல்லாம் நினைக்கவே அருவெறுப்பாக இருக்குது. நான் அவள் இப்போ கங்காவும் கூட அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அவங்க எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. ஆனால் காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் யாருக்குமே தெரியாது, எனக்கு மட்டும் தான் தெரியும். அப்போது அவள் தண்ணி குடம் தூக்க போனா, தண்ணி குடம் தூக்கக்கூடாது தானே, வெயிட் அதிகமாக தூக்கக்கூடாது தானே, அதனால தான் நான் குடத்தை தூக்கிட்டு போய் வைக்கிறேன், உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னேன், இதில் என்ன தப்பு இருக்குது? இங்கே பாரு யமுனா, இந்த மாதிரி நீ குறுக்கு எண்ணத்தில் இருந்தேன்னா கண்டிப்பாக உன் வாழ்க்கை நல்லாவே இருக்காது. நான் உன் புருஷன், என் மேலே நீ நம்பிக்கை வைக்கணும், சந்தேகப்படக்கூடாது. சந்தேகப்பட்டனா வாழ்க்கையே நாஸ்தியாக போயிடும், நான் சொல்லிட்டேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நிவின் வந்து போயிடுறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம தாத்தாவும் பாட்டியும் வெண்ணிலா கிட்ட ஓரியாடவே முடியல. வெண்ணிலா வந்து தாத்தா கிட்டேயும் பாட்டிக்கிட்டேயும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க, எங்கே விஜய், விஜய் கூட நான் பேசணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருடி, அதுதான் காவேரிக்கும் விஜய்க்கும் கல்யாணம் நடந்துடுச்சுன்னு சொல்லிட்டு அவன் தெள்ள தெளிவாக சொல்லிட்டான்ல, இதுக்கப்புறமும் அவனை எதுக்கு கேட்டு எங்கள் உயிரை வாங்கிக்கிட்டு இருக்க, அவனை தயவு செஞ்சு விட்டுடுறி, அவன் பாவண்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாவமா? அப்போது நான் பாவமாக தெரியலையா? விஜய்க்காக நான் என் அப்பா அம்மாவை இழந்திருக்கேன், என் அப்பா அம்மா இல்லாமல் இப்போ நான் நடு தெருவில் இருக்கேன், விஜயை விட்டால் எனக்கு யார் இருக்கா? சரி விஜய் எங்கே போயிருக்காரு? அந்த காவேரி தேடி போயிருக்காரா? எனக்கு ஒரு பதில் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அந்த காவேரி கிட்டே போகட்டும் அவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாட்டி இருந்துட்டு பயங்கர கோவப்படுறாங்க. ஏங்க இவளுக்கு என்னதான் முடிவுங்க, நம்ம சொல்கிறதையும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறா, இவளோட வாழ்க்கையும் கெட்டுக்கிட்டு விஜயோட வாழ்க்கையும் கெடுத்துருவா போலவே, இவ இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக காவேரி இங்கே வரவே மாட்டா, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு போங்க. நம்ம விஜய் வாழ்க்கை நல்லாயிருக்கும், அவன் குழந்தை குட்டியோடு சந்தோஷமாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எவ்வளவோ ஆசைப்பட்டோம். ஆனால் எல்லாமே கைக்கூடி வர நேரத்தில் இந்த வெண்ணிலா வந்து எல்லாத்தையும் குழப்பிட்டாங்க, எல்லாத்தையுமே நாஸ்தி பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவப்படுறாங்க. எங்கள் தாத்தா இருந்துட்டு நீ கோவப்படாதவா இருமா, எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம பேசி ஒரு முடிவுக்கு வரலாம், அதாவது பிரச்சனைன்னு ஒன்று இருந்தால் அதுக்கு முடிவுன்னு ஒன்று இருக்கும்ல, இந்த பிரச்சனைக்கும் கண்டிப்பாக முடிவு ஒன்று இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த முடிவு எதுவாக இருந்தாலும் காவேரியும் விஜயையும் ஒன்றா தான் இருக்கணும், ஒன்றா இருந்தால் தான் எனக்குமே நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணி சொல்கிறாங்க. அதாவது நம்ம பாட்டிமா. எங்க நம்ம தாத்தா இருந்துட்டு நீ எதுக்காகவும் கவலைப்படாத கல்யாணி, கண்டிப்பாக விஜய்க்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை அவன் வாழ்வான், என்னமோ அவன் கெட்ட நேரம் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே வெண்ணிலாவுக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது, விஜய் எங்கே போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷனில் இருக்காங்க. தாத்தா இருந்துட்டு ரொம்பவே பொறுமையாக சொல்லி புரிய வைக்கிறாங்க. இங்கே பாருமா வெண்ணிலா, அவன் ஒரு வாரத்துக்கு வரமாட்டான், அவன் பொண்டாட்டியை தேடி கூட அவன் போக கிடையாது, பிஸ்னஸ் விஷயமா வெளியூர் போயிருக்கான், நான் சொல்கிறத நம்புமா, நீ போயிட்டு ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த ராகினி, இல்லை இல்லை இந்த வெண்ணிலாவை இப்படியே விடக்கூடாது, இன்னும் அவளை உசுப்பேத்தி காவேரி இந்த வீட்டுக்கு வராத அளவுக்கு பண்ணணும், அதே சமயம் விஜயுமே காவேரி கிட்டே போகவே கூடாது, வெண்ணிலா கூடவே இருக்கணும், இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பசுபதி கிட்டேயும் கால் பண்ணி இப்படி இந்த விஷயத்த சொல்கிறாங்க. வெண்ணிலாவுக்கு எல்லா சுயநினைவும் திரும்ப வந்துருச்சு, காவேரியை தான் விஜய் வந்து தேடி தேடி போகிறான். ஆனால் அதை அப்படியே விட்டுறக்கூடாதுப்பா, ஏதாச்சும் பண்ணி இந்த காவேரியை அவங்க அம்மா வீட்லேயே வாழ வெட்டியே இருக்க வைக்கணும். விஜயும் காவேரியும் ஒன்றும் சேரவே கூடாதுப்பா, நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஐடியா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம சாரதா வந்து நம்ம கங்காவை தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. அதே சமயம் நம்ம குமரனுமே சொல்லவே தேவையில்ல, அந்த அளவுக்கு சொல்கிறாங்க. இங்கே பாரு கங்கா, நீ அதாவது தெரியாமல் கூட எந்த வேலையும் செஞ்சிடாத, நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். ஒரு நாளைக்கு எல்லா வகையான ஃப்ரூட்ஸும் ஒன்று ஒன்று எடுத்துக்கணும், சரியா? நான் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீ எதை நினச்சும் கவலைப்படாத, எதை நினச்சும் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காத, குழந்தை கூட அடிக்கடிக்கு பேசு, ஏதாச்சும் புஸ்தகம் இருந்தால் படிக்கலாம், நிறைய விஷயம் இருக்குது, குழந்தைக்கு கதை சொல்லு, அந்த மாதிரி உன்னுடைய அதாவது போர் அடிச்சிச்சு அப்படின்னா குழந்தை கூட பேசிக்கிட்டு இருக்கு, நல்லா தூங்கி ரெஸ்ட் எடு, நல்லா சாப்பிட்ணும், சரியா? நாங்கள் சொல்கிறது எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு நீ நம்ம குழந்தைய நல்லபடியாக வளர்க்கணும், குழந்த வயிற்றுக்குள்ளே ரொம்ப ஆரோக்கியமாகவும் ரொம்பவே ஹெல்த்தியாகவும் வளரணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரன் வந்து இங்கே நம்ம கங்காவுக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாட்டிமா இருந்துட்டு, டே குமரா, என்னடா இவ்வளோ அட்வைஸ் பண்ணுற, என்ன 10-15 பிள்ளையா பெற்றுக்கிட்டு இருக்கு, பெற்றுட்ட நீ அந்த அளவுக்கு அட்வைஸ் பண்ணுற, எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் பாட்டி, எனக்கு குழந்த பிறக்க போகுதுல்ல, அதனால தான் யூடியூப்பில் நெட்லலாம் இப்போ சர்ச் பண்ணி குழந்தையெல்லாம் எப்படி பார்த்துக்கணும், வயிற்றுல இருக்கிறப்ப என்னெல்லாம் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என் குழந்த நல்லா ஆரோக்கியமாக பிறக்கணும்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு, மாமா நீங்கள் வேறு லெவல் மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே காவேரியுமே நம்ம குமரன் கூட நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. சாரதா கிச்சன்ல இருந்து, ஏ காவேரி என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க, சீக்கிரமாக வா, இங்கே எவ்வளோ வேலை இருக்குது, அங்கே போயிட்டு பேசின்னு அரட்டி அடிச்சுக்கிட்டு இருக்க, வா, கங்காவும் வரமாட்டா, நான் தனியாக எப்படி வேலை செய்கிறது, கங்காவும் ரெஸ்ட் எடுக்கணும், அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கால்ல, மற்ற வேலையெல்லாம் நீ தான் பார்க்கணும், வா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரிக்கு நிறையவே வேலை வைக்கிறாங்க. நம்ம காவேரியுமே டம் கட்டிக்கிட்டு செய்கிறாங்கன்னே சொல்லலாம், வேறு வழி இல்லை. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்தையும் சொல்ல முடியல, சொல்லவும் மாட்டாங்க. சொன்னால் கண்டிப்பாக சாரதா வந்து விஜயும் காவேரியும் ஒன்று சேர்த்து வைக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அப்படி நம்ம விஜயும் காவேரியும் ஒன்று சேரணும், அதுவும் சாரதாவே ஒன்று சேர்த்து வச்சா காவேரி ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you, thanks for வாட்சிங்.